ஜனனி எதுவும் பேசாம அமைதியா எல்லார் பேசுறதையும் கேட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப காவ்யா ஜனனி கைய புடிச்சு இழுத்துக்கிட்டு நேரா தன்னோட ரூமுக்கு போய் கதவை சாத்துனா. காவ்யா கோவமா, உனக்கு என்னடி ஆச்சு? இப்ப வந்து இவ்ளோ சவுண்டு குடுக்கற? என் அண்ணன் தான் உன்னை இழுத்துக்கிட்டு போய் தாலி கட்டுறாருன்னா நீ எதுவுமே சொல்லவே இல்லன்னு கேட்க, ஜனனியால அந்த கேள்விக்கு உடனடியா பதில் சொல்ல முடியல. ஆனாலும் நான் எதுவும் சொல்லலன்னு உனக்கு தெரியுமா? நான் அவரை தடுக்க ட்ரை பண்ணினேன், ஆனா அவர் கண்ணை பார்த்த உடனே என்னால எதுவுமே பண்ண முடியல, அதான் அமைதி ஆயிட்டேன் சொல்ல, நீ அமைதியா இருந்ததுனாலதான் இப்ப நீ அவரோட பொண்டாட்டி ஆயிட்டன்னு சொல்ல அப்படியே பெட்ல உட்காந்துட்டா ஜனனி. அங்க வந்த காதம்பரி ஜனனிக்கு சாப்பிட ஜூஸ் கொடுத்தாங்க. வேண்டான்னு சொன்னவளை அதட்டி குடிக்க வச்சாங்க. அவ குடிச்சு முடிச்சதும், ஜனனி இனி நீ இந்த ரூம்ல இருக்க கூடாதுமா, நீ யுவராஜோட ரூம்ல தான் இருக்கணும், வா சொல்ல, என்ன ஆண்டி சொல்றீங்க? அந்த டெவில் கூட இருக்க சொல்றீங்களா? ஐயோ என்னாலெல்லாம் இருக்க முடியாது. அவர் வீட்ல இருந்தாலே நான் பயந்துகிட்டு ரூமை விட்டு வெளியில வரமாட்டேன். அப்படி இருக்கிறப்ப ஒரே ரூம்ல போய் என்ன தங்க சொல்றீங்களே, இல்ல இல்ல நான் போமாட்டேன்னு ஜனனி கத்த ஆரம்பிச்சிட்டா. காவ்யாவும் அவளுக்கு சப்போர்ட்டா, மா நீ என்ன சொல்லிட்டு இருக்க? இவ எப்படி அண்ணன் கூட போய் இருப்பா? அவரை பத்தி தெரிஞ்சு நீ இப்படி பேசுறியே. காதம்பரி யுவராஜ் ரூமுக்கு வெளியில நின்னுக்கிட்டு ஜனனிய உள்ள போக சொன்னா. ஜனனி பயந்துகிட்டே உள்ள போனா. யுவராஜோட ரூமுக்குள்ள போன ஜனனி ரூம சுத்தியும் முத்தியும் பார்த்தா. அவன் அங்க இல்லைன்னதும் தான் அவளுக்கு நிம்மதியா இருந்துச்சு. உடனே தன்னோட போனை எடுத்து காவ்யாவுக்கு கால் பண்ணினா. ஜனனி கால் பண்ணவும் பதட்டத்தோட, என்னாச்சு மச்சி கேட்க, ஒன்னும் இல்லடி, டெவில் அதான் உன்னோட அண்ணன் இந்த ரூம்ல இல்லன்னு சொன்னா. சரி நீ அதை நினைச்சு பயப்படாத, அவன் வர்றதுக்குள்ள நீ பாட்டுக்கு படுத்து தூங்கிடுன்னு சொன்னா. பக்கத்துல இருந்த ஸ்டடி ரூம்ல இருந்த யுவராஜ் ஷெல்ஃப்ல இருந்த ஆபீஸ் ஃபைல்களை எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தான். அப்பதான் சிவா கிட்ட இருந்து அவனுக்கு கால் வந்துச்சு. கால் அட்டன் பண்ணினதும் சிவா, சார் சஞ்சனா அவளோட லவர்கிட்டயே போயிட்டா, ஆனா அவ உங்களை பிளாக்மெயில் பண்ண ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னா. யுவராஜ் ஏளனமா, என்ன அவ என்ன பிளாக்மெயில் பண்ண போறாளா? அவ பண்றத பண்ணட்டும், அதுக்கப்புறம் அவளுக்கு நடக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. இந்த யுவராஜ் அவ குறைச்ச எடை போட்டுட்டான்னு நினைக்கிறேன் சொன்னா. அப்படின்னா பாஸ் அடுத்து என்ன பண்ணலாம்னு சிவா கேட்டான். முதல்ல அந்த கேசவனை பத்திய எல்லா எவிடன்ஸையும் போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிடு. அவன் இந்த ஜென்மத்துல வெளியில வரக்கூடாது, அந்த அளவுக்கு தண்டனை கிடைக்கணும். மத்த எல்லா விஷயத்தையும் நானே போலீஸ் கிட்ட பேசிக்கிறேன் யுவராஜ் சொன்னான். சரி பாஸ் சொன்ன சிவா கொஞ்சம் தயங்கிட்டு, சார் இந்த சஞ்சனாவ என்னதான் பண்றதுன்னு கேட்க, அவ என்ன பண்ணணும்னு நினைக்கிறாளோ பண்ணட்டும், அதுக்கப்புறம் உன்கிட்ட இருக்கிற போட்டோவை நீ சோசியல் மீடியால அப்லோட் பண்ண. அன்னைக்கு நைட் அவ உண்மையிலேயே யாரோட இருந்தான்னு எல்லாரும் தெரிஞ்சுக்க வேணாமான்னு கேட்டான். சிவா உடனே ஓகே பாஸ், நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன்னு சொன்னான். யுவராஜ் போன் பேசி முடிச்சுட்டு தன்னோட ரூமுக்கு போனான். ஜனனி இன்னமும் கண்ணை மூடிக்கிட்டு தூங்குறது மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தா. அவ மனசுக்குள்ள, கடவுளே, இங்க என்ன நடக்குது? நான் இந்த ரூமுக்கு வந்திருக்கவே கூடாது. அடியே காவ்யா, எங்கடி இருக்க? என்னை வந்து காப்பாத்துடி நினைச்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் ஜனனி முகத்தையே பாத்துக்கிட்டு இருந்த யுவராஜ் அவ காதுக்கு பக்கத்துல வந்து, நீ இன்னும் தூங்கல, தூங்குற மாதிரி நடிக்கிறேன்னு எனக்கு தெரியும்னு சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட ஜனனி மனசுக்குள்ள, அடச்ச ஜனனி, உனக்கு தூங்குற மாதிரி கூட நடிக்க தெரியல. ஒழுங்கா நடிக்க தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு நீ இவங்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம். மறுநாள் காலை யுவராஜ் தூங்கி எழுந்து கண்ணை விழிச்சதும் அவன் கண்ணு முன்னாடி ஜனனி இருந்தா. தூங்குறப்ப ஜனனி ரொம்ப அப்பாவியாகவும் அழகாவும் இருந்தா. எழுந்த உடனே முதல்ல தான் காதலிக்கிற பொண்ணோட முகத்தை பார்த்த இந்த டேவை அவனால மறக்கவே முடியாது. ஜனனி குழந்தைத்தனமா தூங்கிட்டு இருக்கிறத பார்த்த அவனுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அவளையே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு ஃப்ரெஷ் அப் ஆக எழுந்து போனான். ஜனனி இது எதுவுமே தெரியாம நிம்மதியா தூங்கிட்டு இருந்தா. ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்த யுவராஜ் ஜனனி இன்னும் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தான். அவளோட ஒரு கால் சோஃபாலையும் இன்னொரு கால் தரையிலையும் இருந்துச்சு. இத பார்த்த யுவராஜ் சிரிச்சுக்கிட்டே அவ பக்கத்துல போய் குட் மார்னிங்னு சொன்னான். அவன் சொன்னது ஜனனி காதுல விழுந்துச்சா இல்லையான்னு தெரியல. அவ புரண்டு படுத்து இழுத்து போத்திக்கிட்டா. யுவராஜ் வேற எதுவும் சொல்லாம கீழே இறங்கி வந்தான். ஹால்ல லக்ஷ்மி தேவி, அசோக்ராஜ், காதம்பரி எல்லாரும் உட்கார்ந்திருந்தாங்க. காதம்பரி யுவராஜ பார்த்த உடனே, தம்பி உட்காருப்பா, நான் உனக்கு டிஃபன் எடுத்து வைக்கிறேன்னு சொன்னாங்க. இல்ல, எனக்கு எதுவும் தேவையில்லன்னு சொல்லிட்டு யுவராஜ் வெளியில போக ஆரம்பிச்சான். அதை பார்த்த லக்ஷ்மி தேவி, நில்லு யுவராஜ், இப்ப எங்க போறன்னு கேட்க யுவராஜ் திரும்பி கூட பார்க்காம ஆபீஸ்க்குன்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருந்தான். உடனே பாட்டி, ஒரு நிமிஷம் இரு, உனக்கு நேத்து தான் கல்யாணம் ஆகியிருக்கு, ஆனா நீ என்னன்னா இன்னைக்கு ஆபீஸ்க்கு கிளம்பிட்டன்னு கேட்க யுவராஜ் திரும்பி பார்த்து, இப்ப என்ன பாட்டி, நேத்து கல்யாணம் ஆனா இன்னைக்கு ஆபீஸ் போக கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்னன்னு கேட்க யுவராஜ், உங்க ரெண்டு பேரோட கல்யாணம் யாருக்குமே தெரியாம வீட்ல சிம்பிளா நடந்துருச்சு, நாங்க எல்லாரும் சேர்ந்து ரிசப்ஷன் வைக்கலான்னு பிளான் பண்ணிருக்கோம்னு சொல்ல ஒரு செகண்ட் நிதானமா அவங்கள பார்த்தவன், ஜனனிய பத்தி யாருக்கும் தெரியக்கூடாது, அது அவளுக்கு பாதுகாப்பா இருக்காது பாட்டி யுவராஜ் சொல்ல ஏன் இப்படி சொல்றான்னு குழப்பமானாங்க. ஆனா அவன் சொன்னதை ஏத்துக்கிட்ட அசோக்ராஜ், ஆமா இவன் சொல்றதும் சரிதான், ஜனனிய பத்தி இப்போதைக்கு வெளியே தெரிய வர்றது சரியில்லை, அவ இன்னும் சின்ன பொண்ணாதான் இருக்கா, அவளுக்கு இன்னும் பக்குவம் வரணும், இப்போதைக்கு அவளால வெளி உலகத்துல இருக்கிறவங்கள ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொன்னாரு. சரி ஓகே, நீ சொல்றதும் ஒரு விதத்துல சரிதான், ரிசப்ஷன் வைக்க வேணாம் ஓகே, ஆனா அவ மருமகளா இன்னைக்கு முதல் நாள் சமைக்கணும், அதை நீ சாப்பிடணும், அந்த சடங்கையாவது செய்யலாமா இல்லையா லக்ஷ்மி கேட்க அசோக் ராஜ், சரிம்மா, உங்க விருப்பப்படி இதை பண்ணிடலாம்னு சொன்னாரு. லக்ஷ்மி தேவி உடனே, சரி நம்மளோட புது மருமக எங்க காணோம்னு கேட்க மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்த காவ்யா, உங்களோட புது மருமக இந்நேரம் குப்புறப்படுத்து கும்பகர்ண மாதிரி தூங்கிட்டு இருப்பா. இதுல அவ உங்களுக்கு இன்னைக்கு சமைச்சு வேற கொடுக்கணுமா? தண்ணிய கொடுத்தா நல்லா சூடு பண்ணி தருவா, அதுவே அவளுக்கு பெரிய வேலைன்னு சொல்ல எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த யுவராஜ் சட்டுன்னு திரும்பி மாடிக்கு போனான். ஆ, நம்ம யுவராஜா எதுன்னு ஆச்சரியமா அவன் போறதையே பாத்துட்டு இருந்தாங்க. காவ்யா சொன்னது மாதிரியே ஜனனி நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தா. யுவராஜ் அவ பக்கத்துல போய், ஜனனி எழுந்துரு, விடிஞ்சிடுச்சுன்னு எழுப்பினா. புரண்டு படுத்த ஜனனி, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறனே ப்ளீஸ்ன்னு சொன்னா. யுவராஜ் உடனே, இல்ல இல்ல இப்ப நீ உடனே எழுந்திருக்கணும்னு சொன்னா. யுவராஜ் சொன்னதை காதுல வாங்காம ஜனனி தூங்கிட்டு இருந்தா. யுவராஜ் உடனே அவ பக்கத்துல போய் போர்வையை புடிச்சு இழுத்தான். இதனால கோபமான ஜனனி உடனே எழுந்து உட்காந்துக்கிட்டு, என்கிட்ட இருந்து போர்வையை பிடுங்க உனக்கு எவ்வளவு தைரியம்னு கோபமா கேட்டா. எதிர்க்க யுவராஜ் நிக்கிறத பார்த்ததும் அப்படியே அமைதியாயிட்டா. ஐயோ இவனா நினைச்ச ஜனனி, ஐயோ சாரி மன்னிச்சிருங்க, நீங்க எனக்கு தெரியாதுன்னு பயந்துகிட்டே சொன்னா. ஜனனி இப்படி பேசுறத பார்த்து சிரிச்ச யுவராஜ், கொஞ்சம் சீக்கிரம் ரெடியாகி கீழே வா, எல்லாரும் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னா. விட்டா போதும்னு நினைச்சு நான் ரெடி ஆயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே போக நினைச்சா. இத கவனிச்ச யுவராஜ், எங்க போற நில்லுன்னு சொன்னா. நான் காவியாவோட ரூமுக்கு ஃப்ரெஷ்அப் ஆக போறேன், இங்க எதுவுமே இல்லன்னு சொன்னா. அடுத்த செகண்ட் வெளியே யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. யுவராஜ் கதவை திறந்தான். வெளியே ஒரு வேலைக்கார அம்மா ஒரு ட்ரெஸ்ஸோட நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ஐயா, இந்த புடவைய பெரியம்மா ஜனனி அம்மா கிட்ட கொடுத்து கட்டிட்டு வர சொன்னாங்கன்னு சொன்னாங்க. சரி, அதை என்கிட்ட கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி யுவராஜ் அதை வாங்கிட்டு கதவை மூடிட்டு உள்ள வந்து ஜனனி கிட்ட, இப்போ உன்னோட பிரச்சனை சரியாயிடுச்சா? உனக்கு தேவையான ட்ரெஸ் இங்கே வந்துருச்சு, போ போய் சீக்கிரம் ரெடியாகுன்னு சொன்னா. பிரச்சனை எங்க முடிஞ்சது? இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. எனக்கு புடவையே கட்ட தெரியாது, இப்ப நான் என்ன பண்றது? காவ்யாவை தான் கூப்பிடணும். அச்சச்சோ, அந்த வில்லங்கம் வேண்டாப்பா, அவளுக்கு புடவைனா என்னன்னே தெரியாது, அதுக்கு நானே கட்டிக்கலாம். கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு பிரச்சனையை கொடுக்குற? ஜனனி ஏதேதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து, என்ன யோசிச்சுட்டு இருக்க, சீக்கிரம் கிளம்புன்னு சொன்ன. யுவராஜ் கணீர்னு சொன்னதும் அவன் கையில இருந்த புடவைய வாங்கிட்டு ஜனனி பாத்ரூம்குள்ள ஓடிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு குளிச்சுட்டு கதவை திறந்து ரூம்ல யுவராஜ் இருக்கானான்னு எட்டி பார்த்தா. அவன் இல்லைங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்து யூடியூப்ல சாரி எப்படி கட்டுறதுன்னு சில வீடியோவை பார்த்தா. எப்படியோ அதை பார்த்து ஓரளவுக்கு புடவைய கட்டி முடிச்சுட்டு கண்ணாடியில தன்னை பார்த்துக்கிட்டு, பரவாயில்ல ஜனனி, நீயும் புடவைய நல்லா தான் கட்டியிருக்க, ஆனா எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருக்கே, சரி ஓகே, காதம்பரி ஆண்டி கிட்ட போய் சரி பண்ணிக்கலாம்னு கிளம்பி ரூமை விட்டு வெளியே வந்தா. காதம்பரி அவ கண்ணுல பட்ட உடனே, ஆன்ட்டி ஏன் எனக்கு இந்த புடவை கொடுத்தீங்க? எனக்கு புடவை எப்படி கட்டுறதுன்னு கூட தெரியாது. நான் யூடியூப்ல பார்த்து எப்படியோ கஷ்டப்பட்டு கட்டிட்டு வந்திருக்கேன். ஆனாலும் கொஞ்சம் சரியில்லைன்னு தான் தோணுது அப்படின்னு புடவையை பிடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தா. அவ சொன்னதை கேட்ட காதம்பரி அவளை பார்க்க ஆரம்பிச்சா. ஜனனி மரூன் கலர் சாரியில ரொம்ப அழகா இருந்தா. ஜனனி, நீ இந்த சாரியில ரொம்ப அழகா இருக்க, கொஞ்சம் சரி பண்ணணும் வான்னு சொல்லி ஜனனியை அழைச்சுக்கிட்டு போய் சாரிய சரி பண்ணி விட்டுட்டு தன்னோட பீரோல இருந்து ஒரு தோடை எடுத்து ஜனனி கிட்ட கொடுத்து, இத போட்டுக்கோன்னு சொன்னா. ஜனனி அதை போட்டுக்கிட்டா. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா கீழே இறங்கி வந்தாங்க. ஜனனிய பார்த்த காவ்யா அவகிட்ட ஓடி வந்து, ஹேய் மச்சி, ரொம்ப அழகா இருக்க. ஐயோ சாரி சாரி அண்ணின்னு கிண்டல் பண்ணினா. ஏய் கிண்டல் பண்றியான்னு ஜனனி கேட்க புன்னகையோட காவ்யா ஜனனியையே பார்த்துட்டு இருந்தா. காதம்பரி ஜனனி கிட்ட, ஜனனி இன்னைக்குதான் கல்யாணம் முடிஞ்ச முதல் நாள், எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க. இதை கேட்ட ஜனனி சரின்னு தலையாட்டிட்டு எல்லார் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டா. நல்லா இருமா, எல்லா செல்வங்களும் பெற்று நீடோழி வாழணுமான்னு வாழ்த்தி அவ நெத்தியில முத்தம் கொடுத்தாங்க லக்ஷ்மி பாட்டி. அது எல்லாமே ஜனனிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. யாருமே இல்லாத அவளுக்கு இவ்ளோ பேர் இன்னைக்கு சொந்தமாகிட்டாங்கிறத நினைக்கிறப்பவே அவளுக்கு உற்சாகமா இருந்துச்சு. இதெல்லாம் அந்த யுவராஜ்னாலதான். ஆனாலும் அவன் டெவில் தான், இவ கேரக்டரையே புரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு மனசுக்குள்ள நீயா நானா நடத்திக்கிட்டு இருந்தா. அப்ப லக்ஷ்மி தேவி, ஜனனி இன்னைக்கு நீ முதல் தடவை மாமியார் வீட்டுல சமைக்கணும்னு சொன்னாங்க. ஆயிரம் வாலா சரவடி வெடிச்ச மாதிரி அரண்டு போய் நின்னா நம்ம ஜனனி அந்த வார்த்தையை கேட்டதும். என்னது சமையலா? நானா? அட ஊதுங்கடா சங்கு, ஆயம் தண்ட சோறு கிங்கு விஐபி படத்துல தனுஷ் ஹை பிச்சில கத்துற மாதிரி இருந்துச்சு.